நம்ம வீடியோ உங்களுக்கு மெசேஜ் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு அழகான பசுமை நிறந்த அடர்ந்த காடு அந்த காட்டுக்குள்ள மிருகங்கள் மட்டும்தான் வாழ முடியும் மனிதர்கள் யாருமே அங்கே போக முடியாது அப்படி போனாலும் உயிரோடவே திரும்பி வர முடியாது அப்படி அடர்ந்த காடுக்குள்ள அதாவது இந்த அமேசான் காடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த காடு மாதிரின்னு சொல்லி வச்சுக்கங்களேன் வெறும் பச்சை பசர்ன்னு மரங்களாகவும் கொடிகளாகவும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அடர்த்தியாகவே இருக்கும் இந்த காட்டுக்குள்ள ஒரே ஒரு முனிவர் மட்டும் உள்ள போறாரு தவம் இருக்கிறதுக்காக அந்த காட்டுக்குள்ள உள்ள போன உடனே ஒரு பெரிய மரத்தோட நிழல்ல போய் உக்காந்துக்கிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு தவம் கிடக்கிறாரு இப்படி தவம் கிடக்கிற அந்த முனிவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இருக்காரு ஒரு அஞ்சாறு வருஷமாக இருக்காருன்னு வச்சுக்கிங்களேன் அவரோட தவம் வந்து களையவே இல்லை ஆனால் திடீர்னு ஒரு நாள் அந்த மரத்தோட கிளையிலேருந்து ஒரு பழம் ஒன்று உதிர்ந்து அவருடைய தலையில் பொத்துன்னு விழுந்துடுது விழுந்து அந்த முனிவரோட தவம் களைஞ்சிடுது களைஞ்ச உடனே என்ன பண்றாருன்னா செம்ம கோபமாகறாரு நான் இத்தனை வருஷமா தவம் இருந்தேன் கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறதுக்காக அந்த ஆண்டவரை பார்க்கணுன்னு ஆனால் நீ என்னுடைய தவத்தை கழிச்சிட்ட இதனால் கடவுள்கிட்ட நான் பெரிய நான் துன்பத்தை வந்து அனுபவிக்க போகிறேன் நான் பட்ட கஷ்டத்தை நீயும் படணும் அதனால் உன்னை நான் உடனே வந்து சாபம் விடுறேன் உனக்கான சாபம் என்ன அப்படின்னா நீ இப்போவே உடனே பொண்ணாக மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடவும் அந்த மரம் உடனே பொண்ணாக மாறிடுச்சான் பொண்ணாக மாறினதுக்கப்புறம் அப்புறம் அந்த பொண்ணு வந்து நம்ம முனிவர்கிட்ட ஐயா முனிவர் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க நான் வேணுமுன்னே உங்கள் தலையில் பழத்தை போடலை பழம் தானாக தான் விழுந்தது அதுவும் புயல் காற்றுல என்னால் வேறு வழி என்ன முடியலை கிளையெல்லாம் ஒடிஞ்சிட்டு ஓடுது அது மட்டுந்த காற்றுல ஒரு பழம் மட்டும் உங்கள் தலையில் தவறி விழுந்துருச்சு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுருங்க உங்களோட தவத்தை நான் வேணுமுன்னே கலைக்கலை இப்படிப்பட்ட என் நாட்டில் இந்த உலகத்தில் பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பே இல்லை இந்த நாட்டில் போயிட்டு என்னை பெண்ணாக மாத்திருக்கீங்களே மரமாக இருந்தாலாவது இந்த காட்டுக்குள்ளே நான் உயிர் பிழைச்சிருப்பேன் ஆனால் பெண்ணை நீங்கள் படைச்சிட்டு என்னை இப்படி துர்க்க துரதிருஷ்டவசமாக படைச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்குது அந்த மரம் அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட வந்து உடனே முனிவர் என்ன சொல்கிறாருனா நீ மரமாக இருந்து பொண்ணாக மாறியிருக்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீயும் என்கிட்ட கேட்குற ஆனால் உன்னோடைய இதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் உன்னுடைய அந்த கஷ்டத்தை இப்போ உன் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு இருந்தாலும் நான் விட்ட சாபம் நானாவே வந்து மோட்சம் கொடுக்க முடியாது உனக்கு மோச்சம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த சாப விமோச்சம் கிடைக்கணுன்னா நான் சொல்கிற பரிகாரத்தை நீ செஞ்சாலே ஒழிய உனக்கு அந்த சாப விமோச்சனை கிடைக்கும் அதனால் இன்னிலிருந்து நீ இந்த மரம் பொண்ணில் இருந்து மரமாகவும் மாறுவ அதுக்கான சக்தியை மட்டும் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்கிறாரு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீ தான் இருப்ப அதுக்கப்புறம் இருட்டில் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் ராத்திரி ஃபுல்லாக நீ மரமாக இருப்ப அந்த மாதிரி மரமாக இருக்கிற சுச்சுவேஷனில் நீ ஒரு காட்டு பகுதிக்கிட்ட போய் நின்றுக்கணும் மரத்தோட மரந்தமாக நீ ஜாயிண்ட் ஆகிக்கலாம் அதுவே நீ தெருவலியோ இல்லை வேறு எங்கேயாவது இருந்த அப்படின்னா அந்த இடத்துலேயே நீ மரமாகிடுவேன் உனக்கு தான் அது பேராபத்தை விளைவிக்கும் அதனால் இந்த சாப விமர்சனத்தை பற்றி நான் உனக்கு சொல்லிட்டேன் அது மட்டும் இல்லை நீ மறுபடியும் முழுசாகவே மரமாக ஆகணும் அப்படின்னா நான் சொல்கிற பரிகாரத்தை நீ செய்யணும் ஒரு நாட்டுக்கு உள்ளே போகணும் அந்த நாட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஆண் மகனை நீ தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சுக்கணும் திருமணம் செஞ்சுக்கிட்ட அடுத்த நொடியே உனக்கு அந்த மரத்தோட உருவம் கிடைச்சிரும் அதுக்கப்புறம் நீ பொண்ணாக மாறமாட்ட ஆனால் இதில் இன்னொரு கண்டிஷன் இருக்குது அந்த பையனுக்கு ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமணமாக திருமணமாகி அந்த ம பையனோட மனைவியோட சம்மதத்தோட தான் நீ திருமணம் செஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளையை போட்டுறாரு அப்பதான் அந்த பொண்ணு கேட்குது ஏன் ஏன் இப்படி ஒரு சோ துக்கத்தை வந்து எனக்கு இந்த மாதிரி கொடுக்குறீங்க இது வந்து எனக்கு ஒரு பெரிய சோதனை எந்த பொண்ணுமே தன்னுடைய புருஷனை த விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுக்குறீங்களே நான் வந்து எப்படி இந்த சாமி இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க எனக்கு வேற வழி தெரியாது சாபம் கொடுக்கறது மட்டும்தான் என்னுடைய வேலை உடனே அதை வந்து தீர்த்து வைக்கணும்னு என்னால் முடியாது அதனால் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீ செஞ்ச அப்படின்னா உனக்கு சாப விமர்சனம் கிடைக்கும் கண்டிப்பாக உனக்கு இந்த விதியால் படைக்கப்பட்டது அப்படின்னா நிச்சயமாக நீ ஒரு நாள் மாறுவே அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்லிட்டு அங்கேருந்து நகர்ந்து போயிடாரு இப்போ அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியல எப்படிரா நம்ம போயிட்டு ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கிறது அதுவும் கல்யாண ஆன பையனை அதுவும் அவரோட மனைவியோட ச சம்மதத்தோட எப்பட்ரா பண்ணிக்கிறது இந்த முனிவர் ஏடா நம்ம கிட்ட ஒரு போட்டியை வச்சிடறே இதில் நம்ம எப்படி ஜெயிச்சு மறுபடியும் மரமா மாறுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசிச்சுக்கிட்டு ஒரு நாட்டுக்குள்ள நுழையுது முதல் நபரை பார்க்குது அந்த முனிவர் சொன்னது மறுபடியும் ஞாபகத்து வருது மூன்று ஆண்மகனை தான் நீ தேர்ந்தெடுக்கணும் அந்த மூன்று ஆண்மகன்ல இருந்து மூணாவதா நீ தேர்ந்தெடுக்கிற ஒரு ஆண்மகனை நீ திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படி இல்லாட்டி முதல்ல முதல்ல மூணு பேத்தை பார்க்கறதுல அந்த மூணு பேத்துக்கு அப்புறம் பார்க்கறவங்க சேப்பு கிடையாது அதனால முதல்ல மூணு பேத்தை பார்க்கறவங்களுக்குள்ள நீங்கள் யாரையாவது ஒருத்தனை தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது இப்போ அந்த பொண்ணு போகிற வழியில் ஒரு வயதான முதியவர் வந்து படுத்திருக்காரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஐயோ முதல்ல வந்து இந்த முதியவரை பார்த்துட்டோமே இவர் எப்படி திருமணம் செஞ்சுக்கிறது சரி பரவாயில்ல நமக்கு சாப விமர்ச்சனை கிடைக்கும் கிடைக்கணும்னா இந்த முதியோரோட மனைவியை நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த முதியோர்கிட்ட போய் பேசுது ஐயா நீங்க யாரு நீங்க என்ன ஒரு இங்க ஏன் படுத்திருக்கீங்க நான் வந்து சோத்துக்கு வழி இல்லாம தாமா இங்க படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி மனைவியை பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு திருமணம் ஆகி உங்களோட மனைவி எங்க இருக்காங்க ஐயா நீங்க ஏன் தனியா இருக்கீங்கும்போது போது என்னுடைய வயசான காலத்துல என் மனைவி கூடவா இருப்பா போய் சேர்ந்துட்டாமா அப்படிங்கும்போது இந்த பொண்ணுக்கு உடனே துரதிருஷ்டவாசமா ஆயிடுச்சாட்டுக்கு முதல்ல பார்த்த நபருக்கு திருமணமாகி அந்த மனைவி இறந்து போயிட்டாங்களே இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஐயா நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ம மரத்தில் இருந்து ஒரு பழத்தை மட்டும் எடுத்து அந்த சக்தியை வர வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்றாங்க ஆனால் அந்த முதியவருக்கு வந்து அது தெரியாது இந்த முனிவர் வந்து இன்னொரு இதுவும் சொல்லியிருக்காரு கட்டளையும் சொல்லியிருக்காரு நீ போகும்போது உன்னோட மரத்தில் இருந்த பழங்கள் இலைகள் மூலிகை வேர்கள் பட்டைகள் எல்லாத்தையுமே கொண்டு போகலாம் அதை வந்து நீ மருத்துவம் செஞ்சு புழைச்சிக்கலாம் ஊரில் நீ மருத்துவ வச்சியா போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து அந்த முனிவர் சொல்லியிருக்காரு அதுவும் ஞாபகத்துக்கு வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு ரெண்டாவது ஒரு நபரை பார்க்குது அவருக்கு ஊனமுற்றவராக இருக்கும் இருக்கார் அந்த ஊனமுற்றவரை பார்த்தோன்னே இவரே ஊனமுற்றவராக இருக்கார் இவரோட மனைவியும் வந்து ஊனமுற்றவங்களாக தான் இருப்பாங்க எப்படா இவங்கள திருமணம் செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட மனைவி திருமணம் செஞ்சுட்டு சொல்லிட்டு உடனே அந்த ரெண்டாவது ஆள்கிட்டே போயிட்டது போயிட்டு வந்து நலம் விசாரிக்குது நலம் விசாரிச்சுட்டு அப்படியே பேச்சுவாக்கிலேயே உங்களோட மனைவி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னுடைய மனைவி கல்யாணம் செஞ்சு வச்ச கொஞ்ச நாளில் ஒழுங்காக தான் இருந்தான் அவள் வந்து ஊனமுற்றவ கிடையாது அவள் வந்து நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு தான் ஆனால் என்னுடைய சொத்து சுகத்தை பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி தான் தெரிய வருது கொஞ்ச நாள்லயே அவள் என்கிட்ட இருந்த பணத்தை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ரெண்டாவது ஆட்கள் இருந்தும் நமக்கு வந்து ஒரு க இதாகிடுச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி மூணாவதான ஆளாவது வந்து நமக்கு கிடைக்கிறது லக்கியான ஆளாக இருக்கட்டும் அப்படி இல்லாட்டி நமக்கு கடைசி வரைக்குமே வந்து பொண்ணாக தான் இருக்கிற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் வந்து யோசிச்சுக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது மூணாவதாக ஒரு இளைஞனை பார்க்குது அந்த இளைஞன் வந்து திருமணம் ஆயிடுச்சு அவங்க மனைவியும் கூட Air kangen. இப்போ வந்து அந்த இளைஞனை பற்றி விசாரிக்கும்போது என்னுடைய பெயர் வந்து சுரேஷு அதுக்கப்புறம் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்லும்போது அந்த சுரேஷ் கிட்டே வந்து உன்னுடைய மனைவி வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னுடைய மனைவி வீட்டில் தான் இருக்காங்க எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவன் தான் நமக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த ஊரில் போயிட்டு செட்டில் ஆகிடுது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வர்றவங்க போகிறவங்க எல்லாத்துக்கும் மருத்துவத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது சரி நம்ம மூணாவதா பார்த்த ஆளு சுரேஷ் தான் அவனை தான் நம்ம எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அதுக்கு ஏதாவது ஆண்டவன் வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து இந்த மருத்துவ உதவிகளை வந்து அந்த ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்குது சரின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டே இருக்கிற சமயத்துல அப்பதான் திடீர்னு அந்த குடும்பத்துல ஒரு சோகம் ஏற்படுது ரெண்டு பெண் குழந்தைங்கள ஒரு பெண் வந்து குழந்தை வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்குது இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணோட அம்மா வந்து சுரேஷோட மனைவி வந்து என் குழந்தையை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மரத்துக்கிட்ட கொண்டு போயிட்டு நீட்டும் போது அந்த மரம் என்ன பண்ணுது அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பொண்ணுக்கு ஒரு வாக்குறுதியோடு வந்து சரி செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தம்மா நான் உன்னுடைய குழந்தைய வந்து காப்பாற்றி கொடுத்துட்றேன் பதிலுக்கு நீ எனக்கு ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரியம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது நான் உன்னுடைய கணவரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்போ தான் வந்து அந்த பொண்ணுக்கு பரவாயில்ல நமக்கு நம்ம குழந்தை உயிர் தான் முக்கியம் அதனால தற்சமயத்துக்கு ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து என்னுடைய கணவரை நான் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஒத்துக்கிறேன் ஒத்துக்குவோம் இந்த மரமும் வந்து என்ன பண்ணுதுன்னா மூலிகை மருந்து இலைகள் எல்லாத்தையும் கொடுத்து அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றிடுது அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மணி ஆறு மணி ஆகிப்போச்சு சரி இதுக்கப்புறம் நமக்கு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த பொண்ணு மறுபடியும் போயிட்டு காட்டிலே போய் நிற்கவும் மறுபடியும் மரம் ஆயிடுது இந்த ம பொண்ணை குணமாக்குனத அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகிட்டு மறுபடியும் காலைல வந்து அவங்கள போய் அதே இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல மீட் பண்ணும்போது தேடி பார்க்கவும் கிடைக்கவே இல்லையா திடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா சொல்கிறது வருந்திக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மரத்தில் இருந்த அந்த பொண்ணு மறுபடியும் வந்து திருப்பி அந்த இடத்துக்கு வந்து உட்காருது அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து கேட்கும்போது நீங்கள் எங்கேம்மா போயிருந்தீங்க எவ்வளோ நேரம் ஆகும்போது இல்லை நான் ஒரு வேலையாக போயிருந்தேன் நீங்கள் சொன்னது எல்லாமே சரிதான் நான் வந்து உங்களை எங்கள் புருஷனுக்கு வந்து திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஒத்துக்கிறேன் நீங்கள் இப்பவே கூட தாலி கட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து அந்த சுரேஷும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனைவி கண் முன்னடியே வந்து திருமணமும் அந்த மரத்தை செய்யும்போது உடனே வந்து அந்த ம மரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செகண்ட்லயே வந்து மரமாயி அதே ஊர்லயே வந்து பார்த்து எல்லோரும் சாமியா கும்பிட அந்த மரத்தை இது வந்து தெய்வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முனிவர் அந்த இடத்துக்கு வராரு அப்புறம் வந்து அந்த மரம் பேசுது கடவுளே நீ எந்த வந்து என்னை வந்து இப்படி சோதிச்சு என்னை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிப்பாட்டிருந்தது இதுக்காகத்தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முனிவரை பார்த்து கேட்கும்போது எல்லாம் அந்த ஆண்டவனோட விதிப்படி தான் நீ இந்த ஊருக்கு வரணும் அந்த பொண்ணோட குழந்தையை காப்பாற்றணும் இங்கே நீ தெய்வமாக எல்லாருக்கும் இருந்து உதவி செய்யணும்னு இருந்திருக்குது அதுக்காக தான் என்னுடைய மூலமாக உனக்கு இங்கே வர வச்சுருக்கான் அந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் அங்கேருந்து சொல்லிவிட்டு போயிடுறாரு ஸோ யாருக்கு எந்த நேரத்தில் என்னென்ன நடக்கணும் என்னென்ன செய்யணும் எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீதி ஆண்டவனால படைக்கப்பட்டதோ அந்த நேரத்தில் யாரால மாத்தவே முடியாது அதுதான் இந்த இந்த முழு அர்த்தமே வீடியோ லைக் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்